எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ராஜயோகத்தை எட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி pournami திருநாளின் பொழுது நிலவை தரிசிக்கும் பொழுது எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து நம்ம நிலவிடம் காட்டணும். காட்டுவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பதால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பௌர்ணமி நன்னாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நேர்மறை ஆற்றல் அனைத்துமே கிரகிக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நேர்மறை ஆற்றல் அனைத்துமே பெருகக்கூடிய இந்த அற்புதமான நன்னாள் அன்னைக்கு நம்ம வீட்டோட பூஜை அறையில வழிபாடுகள் செய்வதோடு மட்டுமில்லாம நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்துல ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து நம்ம தரிசித்து அதுக்கப்புறமா நம்ம வீட்டோட பணப்பெட்டியில வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பா நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்குண்டான அருளும் அனைத்து விதமான தடைகளும் விலகுவதற்குண்டான வாய்ப்பும் கிடைப்பதை சொல்லப்படுது. அதுலேயும் நமக்கு இந்த அதிர்ஷ்டமான ஆனி pournami திருநாளானது சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால இந்த குறித்த திருநாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், நம்மளுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்ற வேண்டிய விசேஷமான தீபம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி செய்முறை விளக்கப்பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி pournami அப்படிங்கிறதால கண்டிப்பாக வீடுகளுக்கு கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் குறிப்பிட்ட 3 முக்கியமான இடங்கள்ல சரியா ஒரு நேரத்தை பார்த்து வைத்தீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக அதனால மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். இதை பற்றின விளக்கமான பதிவு பார்க்கணும் அப்படின்னு சொல்றவங்க அதனுடைய லிங்க் எல்லாத்தையுமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் வீட்டில் சத்யநாராயண பூஜை மேற்கொண்டாலும் சரி, இல்லை திருவிளக்கு பூஜை மேற்கொண்டாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்து முடிச்சுட்டு பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது கையில் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரு அகல் தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். இதை தவிர்த்து பால் சம்பந்தப்பட்ட பொருட்களில் தயாரிக்கப்படக்கூடிய நெய்வேத்தியங்கள், பால் பாயாசமாக இருக்கலாம், இல்லை பால் மட்டுமே எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு வைத்து அதை நம்ம நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் தட்டில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நல்ல வாசனையுள்ள மலர்கள், மல்லிகையோ செவ்வந்தியோ இல்லை வேறு ஏதாவது வாசனையுள்ள மலர்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகக்கூடிய விதத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதாகவும், அதே சமயத்தில் அதிகப்படியான மன கஷ்டங்களால் இருக்கக்கூடியவர்கள் அந்த மன கஷ்டம் முழுவதுமே விலகி மனோதிடம் பெருகுவதற்குண்டான அருளும் கிடைப்பதாக சொல்லப்படுது. சரி, இந்த அற்புதமான விஷயத்தை செய்யும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம கைகளில் வைத்தபடி நிலவிடம் காண்பிப்பது அப்படிங்கிறத செய்யணும். எதனால் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வ தடைகளுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை தங்க நகைகள் சேர்வதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யணும். ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. இதை நம்ம பெண்கள் கைகளில் வைத்தபடி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது, ஆண்களும் செய்யலாம். ஆனால் நான் சொல்ல போகிற விதிமுறையை மட்டும் நீங்கள் சரியாக கடைபிடிச்சுக்கோங்க.
ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் மஞ்சள் நிற பட்டு வஸ்திரமாக இருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்லை சாதாரணமான காட்டன் வஸ்திரம் இருக்குது அப்படின்னாக்கா நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே ஒரு சில பொருட்கள் வைக்கணும். முதல் பொருள் பச்சரிசி. அன்னத்திற்கு என்றென்றைக்குமே தடைகள் ஏற்படக்கூடாது. வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்னதோஷம் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை மட்டும் இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வச்சிருங்க. நம்ம தட்டில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறணும்னு சொல்லி எந்த ஒரு ஆசை நடக்கணுங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோமோ அந்த ஆசையை எழுதி அதையும் நம்ம நிலவிடம் காட்டுவது அப்படிங்கிறத தனியாக செய்துக்கலாம். இது நம்ம பணப்பெட்டியில் வைப்பதற்காக செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதால தனியாக கொஞ்சமாக பச்சரிசியை இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக 1 ரூபாய் நாணயம். 1 ரூபாய் நாணயத்தை நம்ம வைத்து அதோடு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம கைகளில் இருக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக அந்த பணமானது பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதனால 1 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக துளசி இலைகள். துளசி அப்படிங்கிறதே மகாவிஷ்ணுவுக்கு உகந்த ஒரு பொருள். அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயார் விரும்பி வசிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட துளசி இலைகளையும் 1-2 சேர்த்துக்கோங்க. இதை தவிர்த்து தங்கம் சேருவதில் தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், சின்னதாக இருந்தாலும் சரி இல்லை பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, அதையும் அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தங்க நாணயமாகவும் இருக்கலாம். இல்லை ஒருவேளை தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது வாசனையுள்ள மலர்கள் ஏதாவது 1-2 வச்சுக்கோங்க. மஞ்சள் சாமந்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இன்னும் விசேஷம். இல்லை தங்கரளி பொன்னரளி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மலர் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி நம்ம இந்த பொருட்கள் அனைத்தையுமே வச்சுக்கிட்டு நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் நிலவிடம் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும், இனி வரக்கூடிய காலங்களில் எனக்கு பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம தரிசித்து தீபதூப ஆராதனை அனைத்துமே காண்பிச்சுட்டு நம்ம கைகளில் வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பொருட்களோடு அப்படியே ஒரு முடிச்சா தயார் செய்திருங்க. தயார் செய்துட்டு அதை கொண்டு போயிட்டு நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் பீரோவில் நீங்கள் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை வெளியிடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல பணப்பெட்டி வைத்து நீங்கள் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்து வச்சுட்டா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு நாளுமே வீடுகளில் காலை மாலை விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இந்த முடிச்ச வீட்டோட பணப்பெட்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு தீபதூப ஆராதனை காண்பித்து மறுபடியும் நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். தொடர்ந்து நம்ம ஒரு மண்டலம் செய்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுவதில் சந்தேகமே இல்லை. சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கும் நீங்கள் புது முடிச்சொன்று தயார் செய்திருங்க. பழைய முடிச்சில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள், அதாவது பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசியை நீங்கள் 1 2 இடித்து காகத்திற்கோ இல்லை நீங்கள் எறும்பு புத்துக்களுக்கு பக்கத்தில் போடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். நாணயத்தை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து புது முடிச்சில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் தங்கம் சம்மந்தப்பட்ட பொருளையும் சேர்த்துக்கலாம், நறுமணமிக்க மலர்களையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு மண்டலம் செய்ததுமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு, என்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட தொடர்ந்து நீங்கள் செய்துட்டே வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த முடிச்ச ஒரு மண்டலம் வரைக்குமே நம்ம வீட்டோட பூஜை அறையில வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே பெற்றுத்தரும். அதனால இதை நீங்கள் மறந்துட வேண்டாம். நடுவில் நீங்கள் முடிச்ச மாற்றும் பொழுது கூட நீங்கள் தொடர்ச்சியாக 48 நாட்கள் மட்டும் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அதை மறுபடியுமே தினசரி நீங்கள் பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத மட்டும் தவறாமல் செய்யணும். இப்போ ஒரு சிலருக்கு வரக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இப்போ பௌர்ணமி நாள் அப்படிங்கிறதுக்காக நான் தனித்தனி பதிவுகள் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறதால அந்த தனித்தனி பதிவுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட கஷ்டம் தீரணுங்கிறதுக்காக நீங்கள் பரிகாரம் செய்தாலுமே இந்த நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இரண்டையுமே சேர்த்து செய்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. நேர்மறை ஆற்றல் அனைத்துமே கிரகிக்கக்கூடிய இந்த அற்புதமான பொன்னாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயமானது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவதில் சந்தேகமே இல்லை. முழு நம்பிக்கையோடும் ஈடுபாட்டோடையும் செய்யுங்க. அதே மாதிரி திருவிளக்கு பூஜை மேற்கொண்டதுக்கு அப்புறமாவோ இல்லை சத்யநாராயண பூஜை மேற்கொண்டதுக்கு அப்புறமாவோ நீங்கள் நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு உன்னதமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். அதே மாதிரி அதிகப்படியான மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடியவர்கள், மனசோர்வு அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புதமான நாளன்னைக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்துல அந்த நீர் வைத்து வணங்கிட்டு அந்த நீரை பருகுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம மனதில் ஒரு விதமான தெளிவானது ஏற்படும். அதே சமயத்தில் நம்மளுடைய உடல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்படக்கூடிய கோளாறுகள், தொந்தரவுகள் அனைத்துமே சீராவதற்குண்டான அருளும் கிடைப்பதா சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி pournami திருநாளின் பொழுது நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே கைகளில் வைத்தபடி நிலவை தரிசிக்கணும், இதனால கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.